பழி வாங்குற புத்தி தலைக்கேறி ஓவரா ஆட்டம் ஆடிட்டு இருக்க அருணுக்கு முத்து வந்துட்டு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்க போர்டிங் ஸ்கூல்ல கிறிஷ் பண்ணின தப்புக்கு உன்னை வந்துட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினதுனால கிறிஷ் பாத்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போயிருக்காரு. எங்க இவங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு நம்மள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இங்கிருந்து நம்ம தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அப்ப செக்யூரிட்டி அசந்த நேரமா பாத்தீங்கன்னா கிறிஷ் வந்துட்டு வெளியில ஓடி வந்துடுறாரு. இங்க தப்பிச்சு வெளியில ஓடி வந்த கிறிஷுக்கு பாத்தீங்கன்னா எங்க போறது என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல. எங்க வந்துட்டு நம்மளை தேடிட்டு பின்னாடியே வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயத்திலேயே ஓடி வராரு. அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா இங்க முத்து வந்துட்டு ஒரு சவாரியை இறக்கி விட்டுட்டு ஒரு ஃபோன் கால் வரவோ அதை பேசிட்டு நின்னுட்டு இருக்காரு. அப்ப அங்க ஓடி வந்து கிறிஷ் பாத்தீங்கன்னா அது முத்துவோட காருன்னு சொல்லி தெரியாமையே அவரோட கார் டிக்கி ஓபன் பண்ணி உள்ள போய் உட்காந்துக்கிறாரு. இங்க பயத்துல கிறிஷ் பாத்தீங்கன்னா கார் டிக்கி வந்துட்டு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணாம கொஞ்சம் ஓபன்ல வச்சிருக்காரு. இங்க முத்து பாத்தீங்கன்னா போன் பேசி முடிச்சுட்டு வந்தவர் கிறிஷ் உள்ள இருக்கிறது தெரியாம டிக்கி பாத்தீங்கன்னா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இங்க போர்டிங் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா கிறிஷை வந்துட்டு காணோம்னு சொல்லி எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அப்ப பசங்க கிட்ட எல்லாம் விசாரிக்கவும் அவன் இங்கதான் வந்துட்டு கேட்டு பக்கமா ஓடி போனா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்க வழியில டிராபிக் போலீஸ் எல்லாம் வந்துட்டு வண்டி செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு முத்து ஒரு டிராபிக் போலீஸ் கிட்ட, சார் என்னாச்சு, என்ன வந்துட்டு ஒரே பதட்டமா இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அது ஒண்ணும் இல்லப்பா, வண்டியில வந்துட்டு யாரோ டெட் பாடி வந்து கடத்திட்டு போயிட்டு இருக்காங்களாமா, அதுதான் வந்துட்டு எல்லா வண்டி செக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி நீங்களும் வந்துட்டு உங்க டிக்கி ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிராபிக் போலீஸ் பாத்தீங்கன்னா முத்துவோட கார் டிக்கி வந்துட்டு ஓபன் பண்றதுக்கு வராரு. இங்க டிக்கி ஓபன் பண்ணவர் கிறிஷ் உள்ள இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சியாகிறாரு. இங்க கிறிஷ் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் உள்ளேயே இருந்ததுனால பயத்துல வந்துட்டு மயங்கி இருக்காரு. அப்ப இங்க டிராபிக் போலீஸ் பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு, சார் இங்க பாருங்க சார், வண்டியில வந்துட்டு பையனை கடத்திட்டு போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கிட்ட முத்து இருந்துட்டு, என்னது வண்டியில வந்துட்டு பையனை கடத்துறாங்களா, யார் வண்டியிலயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பாத்தீங்கன்னா கார் விட்டு இறங்கி வராரு. ஆனா இவர் போட்ட சத்தத்துல பாத்தீங்கன்னா அங்க டிராபிக் போலீஸ் எல்லாம் வராங்க. அது வேற யாரும் இல்ல, அருண் அவரோட ஃப்ரெண்டும் தான் வராங்க. இங்க முத்து இறங்கி வரவும் அந்த டிராபிக் போலீஸ் இருந்துட்டு, ஐயோ என்ன ஏன் வந்துட்டு பையனை வந்துட்டு வண்டியில கடத்திட்டு போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை பார்த்துட்டு ஒண்ணும் புரியாத முத்து டிக்கியை பார்க்கவும் அதுல கிருஷை பார்த்துட்டு அவர் ஒரு பக்கம் பயங்கரமா அதிர்ச்சியாகிறாரு. அந்த நேரம் அங்க வந்து அருணும் அதை பார்த்துட்டு என்ன என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே முத்து இருந்துட்டு, இங்க பாரு, எனக்கெல்லாம் வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி தெரியாது, இந்த பையன் எப்படி இங்க வந்தான்னு எனக்கு தெரியாது. உடனே டிராபிக் போலீஸ் இருந்துட்டு, ஆமா எல்லாரும் மாட்டினதுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி தானே சொல்லுவீங்க சார், பாருங்க சார் வந்துட்டு சின்ன பையன் இவன் கடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க, மயக்கத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அருண் இருந்துட்டு, நானே வந்துட்டு இவனை எப்படி வந்துட்டு பழி வாங்கலாம்னு சொல்லி காத்துட்டு இருந்தேன், எனக்கு வந்துட்டு நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு, கண்டிப்பா வந்துட்டு இதை மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து, நீ வந்துட்டு குடிகார ரவுடின்னு மட்டும்தான் நினைச்ச, ஆனா கடத்தல் வேலையும் பண்ணிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இங்க அருண் இப்படி கேட்கவும் முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது, பயங்கரமா கோவமும் வருது. இங்க பாரு அருண், தேவையில்லாம வந்துட்டு வார்த்தை விடாத அப்படின்னு சொல்லவும் உடனே பக்கத்துல இருக்க டிராபிக் போலீஸ் வந்துட்டு, ஐயோ என்ன ஏன் வந்துட்டு அவரே வந்துட்டு பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்க, பண்றது கடத்தல் வேலை, இதுல வந்துட்டு போலீஸே வந்துட்டு எகிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே அருண் இருந்துட்டு, சார் இவங்கிட்ட வந்துட்டு என்ன பேச்சு, நீங்க வந்துட்டு அவனை இழுத்துட்டு வாங்க, போலீஸ் ஸ்டேஷனை வந்துட்டு ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்து இருந்துட்டு, இங்க பாரு அருண், தேவையில்லாம வந்துட்டு பிரச்சனை பண்ணாத, நான் தான் சொல்றேன்ல இந்த பையன் இங்க எப்படி வந்தான்னு சொல்லி எனக்கு தெரியவே தெரியாது, அது மட்டும் இல்லாம இது எனக்கு தெரிஞ்ச பையன் தான், பாவம் அவன் வேற மயக்கத்துல இருக்க என்னாச்சுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா தூக்க போகவும் உடனே அருண் பாத்தீங்கன்னா முத்துவை பிடிச்சி இழுத்துட்டு, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கடத்திட்டு வந்ததும் இல்லாம மாட்டுனதுக்கு அப்புறம் வந்துட்டு நாடகம் பண்றியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, இங்க பாரு, என்ன பழி வாங்குற புத்தியை வந்துட்டு மனசுல வச்சுட்டு தேவையில்லாம என்ன வந்துட்டு கூத்துடாத, நிச்சயமா இந்த பையன் இங்க வந்ததுக்கு எனக்கு வந்துட்டு சம்மந்தமே இல்லை, அவன் எப்படி இங்க வந்தானே தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்புறம் அந்த டிராபிக் போலீஸ் இருந்துட்டு யோ என்னையா வந்துட்டு ஓவரா அப்ப கத்திட்டு இருக்க, இது வந்துட்டு உன் கார் தானே, அப்ப உன் கார் டிக்கில வந்துட்டு இந்த பையன் எப்படி வந்தான்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதா, கையும் களவுமா மாட்டிட்டே வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அருண் வந்துட்டு ஆமா சார், இவன்லாம் வந்துட்டு அந்த மாதிரி பண்ற ஆள் தான், எங்கிட்டே வந்துட்டு இவன் நிறைய டைம் ரவுடித்தனமெல்லாம் பண்ணியிருக்கான், நான் கூட வந்துட்டு இவன் வந்துட்டு டிரைவர் தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது டிரைவர் வேலை வந்துட்டு இவனுக்கு சைடு பிசினஸ் தான், இந்த மாதிரி மெயின் வேலை வந்துட்டு இவனுக்கு கடத்துற வேலை தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு இங்க முத்து பாத்தீங்கன்னா அப்படி கோவப்பட்டுட்டு அருண் கிட்ட எகிறவும் அப்ப அருண் வந்துட்டு என்னடா பண்றது கடத்தல் வேலை எங்கிட்டே கத்துறையா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட காலரை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. இங்க முத்து இருந்துட்டு நீங்க பாரு, நான் சொன்னா கேளு, நான் வந்துட்டு எந்த தப்பு பண்ணல, அது எனக்கு தெரிஞ்ச பையன் தான், சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லவும் டேய் நீ வாடா, அதெல்லாம் வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஜீப்ல உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட நீ பாத்துக்கோ, இவன் வந்துட்டு வகையா என்கிட்ட சிக்கியிருக்கா, இதை வச்சே வந்துட்டு இவனை என்ன ஏதுன்னு சொல்லி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சொல்லிட்டு இங்க அவரும் ஜீப்ல ஏறிட்டு முத்துவை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராரு. இங்க முத்து போலீஸ் ஜீப்ல போறதை பார்த்த சத்யாவோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா உடனே ஃபோன் பண்ணி சத்யாவுக்கு விஷயத்தை சொல்றாரு. அதை கிட்ட சத்யா பாத்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டு உடனே மீனாக்கு வந்துட்டு கால் பண்ணி சொல்றாங்க. அதை கிட்ட மீனா வந்துட்டு என்னடா சொல்ற, மாமாவை எதுக்குடா வந்துட்டு போலீஸ்ல கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லவும் அக்கா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, என் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு மாமாவை வந்துட்டு போலீஸ் ஜீப்ல பார்த்தானாமா, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலக்கா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு மீனா பதறிட்டு சரிடா நான் உடனே வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. இங்க அருண் முத்துவோட சட்டையை பிடிச்சி தர தரன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இழுத்துட்டு வராரு. இப்போ முத்து இருந்துட்டு முதல்ல சட்டையில இருந்து கையெடு அப்படின்னு சொல்லவும் என்னடா எங்கிட்டே வந்துட்டு எகிறியா, எதுக்கு சட்டையில இருந்து கையெடுத்தா தப்பிச்சு ஓடுறக்கா, மரியாதையை உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வராரு. இப்படி ஒரு சான்ஸ்க்காகத்தான் நான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன், அதை வந்துட்டு நான் மிஸ் பண்ணுவேனாடா வாடா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா பாத்தீங்கன்னா அருண் முத்துவை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு என்னையா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அருண் வந்துட்டு சார் இவன் வந்துட்டு வண்டியில வந்துட்டு சின்ன பையனை வந்துட்டு கடத்திட்டு போயிட்டு இருந்தான் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா அருணையே பாக்குறாரு. என்னையா இவருக்கு வந்துட்டு உனக்கு வந்துட்டு ஆகாது, மறுபடியும் வந்துட்டு ஏதாவது பொய் கேஸ் இவர் மேல போட்டு கூட்டிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை பார்த்துட்டு முத்து வந்துட்டு ஆமா சார் நான் சொல்றதை வந்துட்டு கேட்காம வந்துட்டு இவங்க பாட்டு பேசிட்டே இருக்காங்க, அந்த பையன் வந்துட்டு எப்படி என் வண்டியில வந்தானே சொல்லி தெரியல சார், அது மட்டும் இல்லாம அவனுக்கு தெரிஞ்ச பையன் தான் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அருண் வந்துட்டு சரி நீ வாய மூடு, நான் தான் வந்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சார் இங்க பாருங்க சார், டெட் பாடி கடத்தல் விஷயமா நாங்க வந்துட்டு சர்ச் பண்ணிட்டு இருந்தோம், அப்ப என்னோட கார் டிக்கில வந்துட்டு ஒரு சின்ன பையன் இருந்தான் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு என்ன சொல்ற அப்படிங்கவும் ஆமா சார் கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறம் வந்துட்டு எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லி நடிக்கிறான் சார். அப்ப இன்ஸ்பெக்டர் முத்துக்கிட்ட என்னையா நீ வந்துட்டு எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்ற, இவங்க என்னமோ வந்துட்டு நீ பையனை கடத்ததான் சொல்றாங்க, என்னையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு சார் நிச்சயமா வந்துட்டு அந்த பையன் என் வண்டியில எப்படி வந்தான்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல சார். உடனே அருண் வந்துட்டு சார் இப்படிதான் சார் வந்துட்டு இவன் பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிப்பான், நீங்க வேணா இவர்கிட்ட கேட்டு பாருங்க சார், இவர் தான் வந்துட்டு அவனோட டிக்கி ஓபன் பண்ணி பார்த்தாரு அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற டிராபிக் போலீஸ் கிட்ட சொல்லவும் அவரு இருந்துட்டு ஆமா சார் நாங்க வந்துட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இவனோட கார் டிக்கி ஓபன் பண்ணி பார்க்கும்போது ஒரு சின்ன பையன் அதுக்குள்ள மயங்கி கிடந்தான் சார். உடனே முத்து இருந்துட்டு சார் சார் நிச்சயமா வந்துட்டு நான் அந்த பையனை கடத்திட்டு எல்லாம் வரல சார், அவன் எப்படி என் காருக்குள்ள வந்தானே எனக்கு தெரியல, அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச பையன் தான் சார், நான் எதுக்கு சார் வந்துட்டு அவனை கடத்த போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அருண் இருந்துட்டு சார் இவன் பேசுறத நம்பாதீங்க சார், இவன் மேல வந்துட்டு கேஸ் போட்டு உள்ள தள்ளுங்க சார், கண்டிப்பா வந்துட்டு இவன் தான் அந்த பையனை கடத்தி இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இரியா நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கனால அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா யார் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உனக்கு தெரிஞ்ச பையன் சொன்னே இல்ல, அவங்க அம்மா அப்பா வர சொல்ல என்ன ஏதுன்னு சொல்லி பேசலாம் அப்படிங்கவும் அப்ப முத்து இருந்துட்டு சார் அவங்க அம்மா அப்பா எல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு என்னையா தெரிஞ்ச பையன் சொல்ற, அம்மா அப்பா எல்லாம் யாருன்னு சொல்லி தெரியாதுங்கிற. அப்போ அருண் வந்துட்டு சார் இவன் வந்துட்டு இந்த மாதிரி தான் சார் ஏதாவது வந்து கதை சொல்லிட்டே இருப்பான், நீங்க வந்து அவன் பேச்செல்லாம் வந்துட்டு கேட்காதீங்க சார், முதல்ல வந்துட்டு அவன் மேல எஃப்ஐஆர் போடுங்க சார் அப்படிங்கிறாரு. உடனே இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா அருணை பார்த்து முறைச்சிட்டு, யோ நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன்ல, என்ன பண்ணணும்னு சொல்லி எனக்கு தெரியாதே, நீ பேசாம நில்லையா அப்படிங்கிறாரு. இங்க அருணுக்கும் அசிங்கமா போயிருது. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் முத்துக்கிட்ட, ஐயோ என்னையா அவனுக்கு தெரிஞ்ச பையன் சொல்ற, அப்புறம் அம்மா அப்பா யாருன்னு சொல்லி தெரியாது, அவங்க எங்க இருக்காங்க, வீடு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. ஏன் முத்து இருந்துட்டு சார் எனக்கு அந்த பையனை மட்டும்தான் சார் தெரியும், அவங்க அம்மா அப்பா யாருன்னு சொல்லி தெரியாது, அவங்க பாட்டி வேணா தெரியுங்க சார் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படியா, அவங்க எங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படிங்கவும் அதுக்கு முத்து இருந்துட்டு சார் அவங்களும் வந்துட்டு இப்ப எங்க இருக்காங்கன்னு சொல்லி தெரியல சார் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட இங்க இன்ஸ்பெக்டருக்கே பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆகுது. யோ என்னையா நீயே பையனை வந்துட்டு தெரியும்னு சொல்ற, அம்மா அப்பா யாருன்னு சொல்லி தெரியாதுங்கிற, இப்ப பாட்டி இருக்காங்கன்னு சொல்ற, அவங்களே வந்துட்டு நம்பர் இல்ல, எங்க இருக்காங்கன்னு சொல்லி தெரியல, நீ என்னமோ கதை சொல்லிட்டு இருக்க, உண்மை சொல்லு, அப்ப இவங்க சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த பையனை நீ கடத்திட்டு தான் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா மீனாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. வந்தவங்க முத்துவை பார்த்து பதறிட்டு, ஏங்க என்னாச்சுங்க, எதுக்காக வந்துட்டு இவங்க உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நான் வந்துட்டு கிருஷ்ணா கடத்திட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த அருண் என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லவும் உடனே மீனா இருந்துட்டு அருணை பார்த்து, நீங்க வந்துட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா, இவர்கிட்ட பிரச்சனை பண்ணாம வந்துட்டு உங்களால இருக்கவே முடியாதா, எதுக்காக வந்துட்டு எப்ப பாரு இவரையே வந்துட்டு பழி வாங்குற மாதிரி ஏதாவது பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, ஏம்மா இருமா, நீ என்னமா வந்துட்டு ஏதோ வீட்டுக்குள்ள வந்து சண்டை போட்டுருக்க மாதிரி பேசிட்டு இருக்க. அப்ப மெயினா இருந்துட்டு, இல்ல சார் இவர் வந்துட்டு எப்ப பாரு வந்துட்டு என் புருஷன் பண்ணாத தப்புக்கு வந்துட்டு அவர் மேல வந்துட்டு ஏதாவது பழி சொல்லிட்டே இருப்பாரு அப்படிங்கவும், இங்க பாருமா உங்க புருஷனை வந்துட்டு கையும் களவுமா பிடிச்சிருக்கோம், அவரோட கார் டிக்கில வந்துட்டு ஒரு சின்ன பையன் இருந்திருக்கா, அதனாலதான் வந்துட்டு அவரை விசாரிக்கிறதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் அப்ப மீனா வந்துட்டு, என்னங்க இது கிருஷ் எப்படி வந்துட்டு உங்க கார்ல வந்தா, அவங்க அம்மா தான் வந்துட்டு அவனை சொந்த ஊருக்கே கூட்டிட்டு போனதா சொன்னாங்கல்ல, அப்புறம் எப்படிங்க அவன் இங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கே வந்துட்டு ஒண்ணும் புரியல மீனா. உடனே அருண் வந்துட்டு, சார் இப்படிதான் சார் வந்துட்டு இவங்க ஏதாவது வந்து தேவையில்லாம கதை பேசிட்டு இருப்பாங்க, கடைசியில வந்துட்டு புருஷன் பொண்டாட்டி வந்துட்டு சேர்ந்து ஏதாவது டிராமா பண்ணி வந்துட்டு எதுவும் தப்பிக்கதான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து வந்துட்டு, இங்க பாரு இந்த மாதிரி பொய் பேசுறது டிராமா பண்றதெல்லாம் வந்துட்டு உனக்கு தான் நல்லா வரும், எனக்கெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, போதும் நிறுத்துங்க, நான் இங்க ஒருத்தன் எதுக்காக இங்க உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க என்னமோ சந்தை கடையில சண்டை போடுற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப முத்து வந்துட்டு, சார் இவர் வந்துட்டு தேவையில்லாம வந்துட்டு குடும்ப பக்கம் எல்லாம் வந்துட்டு மனசுல வச்சுட்டு தான் சார் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப அந்த சின்ன பையன் எப்படி வந்துட்டு உங்க கார்ல வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சார் அதான் சார் எனக்கே தெரியல, அவன் எப்ப வந்துட்டு என் கார்ல ஏறினான்னு எனக்கே தெரியல சார், இவங்க வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கே வந்து அதிர்ச்சியா இருந்துச்சு. மறுபடியும் அருண் இருந்துட்டு, ஆமா ஆமா கையும் களவுமா மாட்டுனா வந்துட்டு இந்த மாதிரி தானே வந்துட்டு தப்பிக்கிறதுக்காக வந்துட்டு போய் பேசுவாங்க அப்படின்னு சொல்லவும் மீனா இருந்துட்டு, ஏங்க நீங்க வந்துட்டு நேர்ல பாத்தீங்களா, அவர் வந்துட்டு கடத்திட்டு வந்ததை நீங்க நேர்ல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, இங்க பாருமா தேவையில்லாம வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் சத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க, நான் வந்துட்டு இப்ப இந்த கேஸை விசாரிக்கிறதா வேண்டாமா, ஐயோ வாரம் நீ தான் கூட்டிட்டு வந்துட்டீல, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன், நீயும் வந்துட்டு அவங்க கூட கூட வந்துட்டு பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவை பார்த்து, அம்மா அந்த பையனை வந்துட்டு இப்ப நீ கடத்தவே இல்லைன்னு சொல்றியா அப்படிங்கவும், சார் நான் எதுக்கு சார் வந்துட்டு அந்த பையனை கடத்த போறேன், அது மட்டும் இல்லாம அவன் எனக்கு தெரிஞ்ச பையன் தான் சார். அப்ப மீனா இருந்துட்டு, சார் அவங்க அம்மா வந்துட்டு துபாயில வேலை செய்யறாங்க, அவங்க பாட்டி கிட்ட தான் சார் இவன் வளர்ந்தான், இப்ப அவங்க பாட்டியும் வந்துட்டு கொஞ்ச நாளா எங்கேயோ காணாம போயிட்டாங்க, எங்க போனாங்கன்னு சொல்லி தெரியல, இவனையும் வந்துட்டு நாங்க தேடிட்டு தான் சார் இருந்தோம், எங்க போனான்னு சொல்லி தெரியல சார். அதெல்லாம் கேட்ட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு என்னம்மா நீங்க சொல்றதெல்லாம் வந்துட்டு ஒன்னும் வந்துட்டு நம்புற மாதிரியே இல்லையே, பையனை தெரியும்னு சொல்றீங்க, அவங்க சொந்தக்காரங்களை யாராவது கேட்டா தெரியலன்னு சொல்லி சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் வந்துட்டு நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க மறுபடியும் பாத்தீங்கன்னா அருண் இருந்துட்டு சார் இவங்க இப்படிதான் சார் வந்துட்டு தேவையில்லாம அதை இதையும் சொல்லி வந்துட்டு உங்களையே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க, நீங்க இவங்க சொல்றதெல்லாம் கேட்காதீங்க சார், முதல்ல இவங்க மேல வந்துட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க சார் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஐயோ நான் தான் வந்துட்டு விசாரிச்சுட்டு இருக்கறனால நீ வந்துட்டு எனக்கே வந்துட்டு ஆர்டர் போடுறியா, உன் வேலையை பார்த்துட்டு நெளியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க, அந்த பையனோட சொந்தக்காரங்களாவது யாராவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு சார் இல்ல சார், அவங்க பாட்டி தவிர வேற யாரும் எங்களுக்கு தெரியாது, நீங்க வேணா வந்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு விசாரிங்க சார், உங்களுக்கே வந்துட்டு எல்லா உண்மையும் தெரியும். அப்ப இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா கான்ஸ்டபிளை கூப்பிட்டு ஐயோ அந்த பையனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதா சொன்னாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லவும் சார் அவன் கண்ணு முழிச்சிட்டா சார், அவனை இங்க கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு ஏங்க கிருஷிக்கு வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்ல மீனா அவன் வந்துட்டு கார் டிக்கிக்குள்ளேயே கொஞ்ச நேரம் இருந்திருப்பான் போல இருக்கு, அதனால வந்துட்டு மயங்கி இருந்தா அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிறாரு. ஐயோ என்னங்க இதெல்லாம், அவன் எப்படிங்க வந்துட்டு உங்க கார் டிக்கிக்குள்ள வந்தா அப்படின்னு சொல்லவும் அதான் மீனா எனக்கும் தெரியல, நானே வந்துட்டு சவாரி முடிச்சுட்டு இப்பதான் வந்தேன், இவன் எப்ப வந்துட்டு என் கார்ல ஏறினானே சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்பதான் பாத்தீங்கன்னா முத்துக்கு திடீர்னு ஞாபகம் வருது, மீனா நான் கடைசியா வந்துட்டு ஒரு சவாரிக்கு வந்துட்டு போயிட்டு வந்தேன், அப்ப வரும்போது கூட வந்துட்டு போன்ல பேசிட்டு இருக்கும்போது கார் டிக்கி லைட்டா ஓப்பன் ஆயிருந்துச்சு, நான் தான் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன், அப்போ ஒருவேளை அந்த நேரத்துலதான் வந்துட்டு கிருஷ்ணன் வந்துட்டு கார்ல ஏறி இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு ஐயோ என்னையா சொல்ற அப்படிங்கவும் சார் ஆமா சார், நான் கடைசியா வந்துட்டு ஒரு சவாரியை இறக்கி விட்டுட்டு போன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு இருந்தேன், அந்த நேரத்துலதான் வந்துட்டு கிருஷ் வந்துட்டு என் வண்டியில ஏறி இருப்பான். அப்படியா எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சார் ஒரு போர்டிங் ஸ்கூல் கிட்ட வந்துட்டு இறக்கி விட்டா சார் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு நான் போர்டிங் ஸ்கூலா, அப்போ ஒருவேளை அங்கிருந்து வந்துட்டு அந்த பையன் வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. உடனே அருண் பாத்தீங்கன்னா மறுபடியும் சார் சார் அந்த பையன் எல்லாம் வந்துட்டு வந்து ஏறி இருக்க மாட்டான் சார், இவன் தான் வந்து கடத்திட்டு வந்திருப்பான், உங்களை நம்ப வைக்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் அப்ப இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு ஐயோ நீ வந்துட்டு சொன்னா அடங்கவே மாட்டையா, இப்ப இந்த கேஸை நான் விசாரிக்கிறதா வேண்டாமா, பேசாம நீ வேணா என் இடத்துல வந்து உட்காந்து விசாரிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இன்ஸ்பெக்டர் இப்படி கேட்கவும் இங்க அருண் பாத்தீங்கன்னா அப்படியே அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. இங்க முத்துவும் அப்படியே அருணை பார்த்து அப்படியே நக்கலா சிரிக்கிறாரு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்துட்டு கூட்டிட்டு வராங்க. இங்க உள்ள வந்து கிருஷ் பாத்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு ஐ அங்கிள் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பாத்தீங்கன்னா முத்துவை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்ப அருண் கூட வந்து டிராபிக் போலீஸும் இன்ஸ்பெக்டரும் பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்ப இவங்க வந்துட்டு சொன்னது உண்மைதான், இது வந்து இவங்களுக்கு தெரிஞ்ச பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா அதை பார்த்து இங்க அருணுக்கும் பாத்தீங்கன்னா எரிச்சலா வருது. எப்படியாவது வந்துட்டு ஏதாவது ஒரு கேஸ்ல இவனை வந்துட்டு சிக்க வைக்கலான்னு பார்த்தா இப்ப இவன் சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த தெரிஞ்ச பையன் தான், இப்ப இவன் வந்து தப்பிச்சுக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட பாத்துட்டு இருக்காரு. அப்ப மீனா பாத்தீங்கன்னா டே கிருஷ் எப்படிடா இருக்க, எங்க போன, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு எங்க பாருப்பா தம்பி, இவங்களை வந்துட்டு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப கிறிஸ்டர் வந்துட்டு ஆ தெரியுமே, இவர் வந்துட்டு என்னோட அங்கிள், இவங்க வந்துட்டு என்னோட ஆன்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அங்கிள் வந்துட்டு உன்னை கடத்திட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட கிறிஸ்டர் வந்துட்டு இந்த அங்கிள் எதுக்கு வந்துட்டு என்ன கடத்திட்டு வர போறாரு, நான் தான் வந்துட்டு எங்க ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு எங்க இன்ஸ்பெக்டருக்கு பாத்தீங்கன்னா ஒன்னும் புரியல. என் முத்துவும் மீனாவும் பாத்தீங்கன்னா டேய் கிறிஷ் என்னடா சொல்ற, ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு என்னப்பா தம்பி சொல்ற, நீ எதுக்காக வந்துட்டு ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க கிறிஷ் பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு கிறிஷ் சொல்லு, எதுக்காக வந்துட்டு நீ அங்கிருந்து வந்த, முதல்ல நீ எந்த ஸ்கூல்ல வந்துட்டு படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க அருண் பாத்தீங்கன்னா மறுபடியும் அடங்காம, அதான் வந்து இன்ஸ்பெக்டரே விசாரிச்சுட்டு இருக்காருல்ல, நீ எதுக்காக வந்துட்டு குறுக்க பூந்து இது பண்ற, என்ன இந்த கேஸ்ல இருந்து எப்படியா தப்பிக்கிறதுக்கு வழி கிடைக்குமான்னு சொல்லி பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதை கேட்டு முத்து பாத்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, இங்க பாரு, நான் வந்துட்டு எந்த தப்புமே பண்ண கிடையாது, அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்துட்டு தப்பிச்சு வரக்காக வழி தேடணும், ஒரு சின்ன குழந்தைங்க கிட்ட வந்துட்டு போலீஸ்காரங்க கேட்கறத விட தெரிஞ்சவங்க கேட்டா அவங்க பயப்படாம பதில் சொல்லுவாங்க, அதனாலதான் நான் கேட்டேன், அதுவும் உங்க முன்னாடி தானே வச்சு கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, யோ வருண், நீ வந்துட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, என்ன சொன்னாலும் வந்துட்டு நீ அடங்கவே மாட்டேங்கிற, தேவையில்லாம வந்துட்டு குறுக்க குறுக்க பேசிட்டே இருக்க, போயா முதல்ல அங்க போய் நில்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்து வந்துட்டு, சார் நான் அவனை வந்துட்டு கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லவும், ஆஹ் கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப முத்து வந்துட்டு, இங்க பாரு கிருஷ், நீ வந்துட்டு எந்த ஸ்கூல்ல படிக்கிற, எதுக்காக வந்துட்டு தப்பிச்சு வந்த அப்படின்னு சொல்லவும் அப்ப கிருஷ் இருந்துட்டு, இல்ல அங்கிள், எங்க அம்மா வந்துட்டு என்ன ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டாங்க, அங்க இருக்க பசங்களோட அம்மாங்கெல்லாம் வந்துட்டு அடிக்கடி வந்து பாக்குறாங்க, எங்க அம்மா மட்டும் வரதே இல்லையா, அதனால கூட படிக்கிற பசங்கெல்லாம் வந்துட்டு உனக்கு வந்துட்டு அம்மாவே இல்லை, நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க, அதனால கோவத்துல நான் வந்துட்டு ஒரு பையனோட கையில வந்துட்டு பென்சில் வச்சு குத்திட்டேன், அதனால வந்துட்டு என்னை வந்து சார் வந்து போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாரு, அதுக்கு பயந்துட்டு தான் வந்து நான் ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, அப்படியா, நீ வந்துட்டு ஸ்கூல்ல இருந்து வெளியில வந்து எங்க போன? நான் வெளியில வந்ததுமே எங்க போறதுன்னே தெரியல, அப்ப நான் ஓடி வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு கார் நின்னுட்டு இருந்துச்சு, அந்த காரோட டிக்கில ஏறி உட்காந்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் யாரோ அந்த டிக்கி வேற மூடி விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, இப்ப நான் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ஆஸ்பத்திரியில இருந்த இவங்க தான் வந்து என்ன கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அங்க இருக்கிற டிராபிக் போலீஸ் இருந்துட்டு, ஏப்பா தம்பி, அப்ப இவர் வந்துட்டு உன்னை கடத்தலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆஹ் இவர் வந்துட்டு எதுக்கு என்ன கடத்த போறாரு, இவர் வந்துட்டு என்னோட முத்து அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை போய் கட்டி பிடிச்சிக்கிறான் கிரிஷ். அப்ப முத்து இருந்துட்டு, பாத்தீங்களா சார், இப்ப உங்களுக்கு வந்துட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுதா, நான் தான் வந்துட்டு அப்பவே சொன்னனே வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச பையன் தான், நான் வந்துட்டு கடத்தல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், ஆனா நான் சொன்னதை வந்துட்டு யாருமே என் காது கொடுத்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதையெல்லாம் பார்த்தீங்க அருணுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா எரிச்சலா வருது. எப்படியாவது வந்துட்டு இவனை ஏதாவது சிக்க வைக்கலாம்னு சொல்லி பார்த்தா இப்படி வந்து எஸ்கேப் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எரிச்சலோட நிக்கிறாரு. பத்தாவதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, யோ பாத்தியா, அவங்க மேல எந்த தப்புமே இல்ல, விசாரிக்கிற கூடாம வந்துட்டு அவசரப்பட்டுட்டு என்னமோ அவங்க மேல எஃப்ஐஆர் போடு எஃப்ஐஆர் போடுன்னு சொல்லிட்டு குதிச்சிட்டு இருந்த, அப்ப இவங்க சொல்ற மாதிரி வந்துட்டு இவங்க பழிவாங்க தான் வந்துட்டு நீ தேவையில்லாம இந்த வேலையில பாத்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே அருண் வந்துட்டு, சார் சார் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வந்து ஸ்பாட்ல வந்துட்டு அந்த பையன் இவங்க வண்டியில இருக்கும்போது இவன் தான் கடத்திட்டு வந்துட்டான்னு சொல்லி தான் சார் நான் கூட்டிட்டு வந்தேன், மத்தபடி வந்துட்டு நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்படி நீ பண்ணியிருந்தா வந்துட்டு அவங்க கூட்டிட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கத்தானே செய்யணும், விசாரிச்சாதான் ஏன் வந்துட்டு எந்த உண்மையும் வெளியில வரும், ஆனா அதை நீ பண்ண விடாம இவங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுலேயே வந்துட்டு குறியால இருந்த, அப்ப இவங்க சொல்ற மாதிரி வந்துட்டு குடும்ப பக்கம் மனசுல வச்சுட்டு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அருண் இருந்துட்டு, சார் அப்படியெல்லாம் இல்ல சார், நான் வந்துட்டு என் டியூட்டில எந்த அளவுக்கு நேர்மையா இருப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுமில்ல அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆமா நான் தான் பார்த்தனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் எப்படி சொல்லவும் முத்து பாத்தீங்கன்னா அப்படியே அருணை பார்த்துட்டு நக்கலா சிரிக்கிறாரு. ஏற்கனவே கடுப்புல இருந்து அருணுக்கு பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வேற இப்படி அசிங்கப்படுத்துறாரு, பத்தாவதுக்கு இந்த முத்து வேற சிரிக்கிறானேன்னு சொல்லிட்டு பயங்கரமா எரிச்சலோட நின்னுட்டு இருக்காரு. அப்ப இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா, யோ என்னையா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்க, நீ திரும்பவும் வந்துட்டு அவங்களே பார்த்து முறைச்சிட்டு இருக்க, அப்ப நீ என்ன சொன்னாலும் வந்துட்டு அடங்க மாட்ட அப்படித்தானே, இப்ப நீ இதே மாதிரி வந்துட்டு அவங்க கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டே இருந்த அப்படின்னா உன்னோட ப்ரமோஷன்ல தான் கை வைக்க வேண்டியது இருக்கு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு அருண் பாத்தீங்கன்னா பதறிட்டு, சார் சார் அப்படிலாம் ஒண்ணும் பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லவும், பின் என்னையா பர்சனல் விஷயத்துக்காகலாம் வந்துட்டு உன்னோட யூனிஃபார்ம் பவரை வந்துட்டு யூஸ் பண்ணாத, நான் ஏற்கனவே வந்துட்டு உன்னை வார்ன் பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறமும் நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்த அப்படின்னா நான் சிவியரா ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அருண் வந்துட்டு சார் சார் இல்ல சார், நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை சொல்லாதையா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா அங்கிருந்து போறாரு. இங்க மறுபடியும் அருண் பாத்தீங்கன்னா முத்துவும் மீனாவை பத்தி முறைச்சிட்டு நிக்கிறாரு. போயும் போய் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்படி அசிங்கப்பட வேண்டியதா போயிடுச்சு. நான் வந்துட்டு இவனை உள்ள தள்ளி முட்டி முட்டி பேத்தி அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லி எதிர்பார்த்தா கடைசியில இவன் முன்னாடி வந்துட்டு நான் தான் அசிங்கப்பட வேண்டியதா போயிருச்சு. ஒவ்வொரு முறையும் வந்துட்டு இவன் கிட்ட வந்து தப்பிச்சுட்டே இருக்கான். இவனுக்கு இதெல்லாம் சேர்த்து வச்சு நான் வந்துட்டு மொத்தமா வந்துட்டு பெரிய ஆப்பா ஒண்ணு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அருண் பாத்தீங்கன்னா அப்படியே முத்துவும் மீனா முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து போறாரு. ஏற்கனவே சீதா விஷயத்துல அருண் பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட பல்பு வாங்கினாரு. இப்ப முத்துவா பழி வாங்குறதுக்கு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்ட அருணுக்கு இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா நல்லா ஆப்பு வச்சுட்டு போயிட்டாரு.